என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே தமிழ்ச்செல்விக்கு பிறந்தநாள் கொண்டாட முடியாத அளவுக்கு இங்கே ஈஸ்வரி போட்டு கலாட்டா பண்ணிடுது. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ரொம்ப மனசு நொந்து போயிடுது தமிழ்ச்செல்வி. அடுத்து பார்த்தா காலையில் வேலைக்கு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா மலருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச்சே பாவம் தமிழ் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நொந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழை பார்த்து எப்படியாவது நம்ம பேசணும், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் அவளை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாங்க மலர். அதே மாதிரி காலையில் வர்றாங்க வேலைக்கு, அப்போ தாங்க போகுது. மலர் என்ன பண்ணுது, ஐயையோ தமிழ் போயிட்டாளா, இப்போ எப்படி, சரி நம்ம வேலை பார்க்குற இடத்துக்கு போவோம், இங்கே தானே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இங்கே என்ன பண்ணுறாங்க, கிளம்பி போயிட்டுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, எனக்கு இன்றைக்கி டெஸ்ட் இருக்குது, நான் போகட்டுமா அப்படின்னு அந்த ஓனரை பார்த்து தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. என்னப்பா நீ வந்தோடனே உடனே கொஞ்ச நேரம் கூட வேலை பார்க்கல, அதுக்குள்ளே போகிறேங்கிற, கொஞ்சம் பொட்டலமாவது மடிப்பா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லி பொட்டலம் மடிக்கிறாங்க. மறுபடியும் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அண்ணே நான் போகணுண்ணே அப்படின்னு சொல்லல. கரெக்டாக மலர் வந்துடுது. மலர் வந்து பார்த்துட்டு, என்ன தமிழ்ச்செல்வி இவ்வளோ கெஞ்சிக்கிட்டு இருக்கு, இவ்வளோ வேலை பார்க்குது, இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல தமிழ்ச்செல்வி அப்படிங்கல, அக்கா மலருக்கா அப்படின்ட்டு வந்துடுது. வந்த கூட என்னம்மா இதில் வேற பேச்சு வேறையா, என்னமோ காலேஜுக்கு போகணும் அப்படி இப்படின்னு அப்படிங்கிறாங்க. அண்ணே ப்ளீஸ்ண்ணே என்னன்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு தனியாக கூப்பிட்டு வராங்க. என்னக்கா என்ன மலர் என்ன ஆச்சு என்ன அப்படின்னு கேட்கல, இல்லை தமிழ் உனக்கு நேற்று அந்த பண்ணாங்க இல்லையா அத்தை, அதுதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, உன்னை பார்த்து ஆறுதல் கொடுக்கலான்னு வந்தேன், எனக்கு இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் என்னால் இருக்க முடியலை, அதனால தான் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன மலருக்கா நீ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நம்ம இன்னைக்கு நான் போகணும் காலேஜுக்கு, அப்புறமா பார்த்துக்கலாம் நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிற அந்த ஆள் வந்து என்ன மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த ஓனர் வராரு, என்னம்மா இப்பெல்லாம் வந்து என்னை பேசிட்டு இருக்க, சீக்கிரம் போமா, இங்கே பாரு சாப்பிட்டவங்க இலைய எடுக்காம இருக்கான், எடுத்துட்டு சீக்கிரம் வந்து இலைய போடு, பரிமாற அந்த டேபிள முடி அப்படிங்கிறாங்க. அண்ணே அப்படிங்கல பார்க்குறாங்க மலர், இங்கே பாரு தமிழ் நீ போ, அண்ணே உங்களுக்கு இந்த பொண்ணுக்கு இவளுக்காண்டி நான் பார்க்குறேன் போதுமா, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கா நான் பார்த்துக்கிறேன், நீ போ தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறல. மலரக்கா வேண்டாம் அப்படிங்கல, நீ போ அக்கா சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அனுப்பி விட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வாரி சுருட்டிக்கிட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, பரிமாற ஆரம்பிக்கிறாங்க, இலையெல்லாம் எடுக்கிறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ம் பரவாயில்லையம்மா நீ நல்லா வேலை பார்க்குறியே, நீ வேணா தினைக்கு வரியா, ஆ எனக்கு வீட்டு வேலை நிறைய இருக்குது அப்படிங்கிறாங்க மலர். சாப்பிட வர்றாங்க, நிறைய பேர் வராங்க போகிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மலருக்கு தெரிஞ்சவங்க தூரத்து சொந்தக்கார பையன் வர்றாங்க, அத்தை பையன்னு சொல்லிட்டு பார்த்தா, நீங்கள் வந்து எங்கள் மாமா பையன் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் உங்களை கோயில் திருவிழாவில் ஒரு வாட்டி பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இங்கேயே நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஏன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஏன் இங்கே வேலை பார்த்தா என்ன தப்பு, இங்கே இருக்க வேலை பார்க்குறவங்கள என்ன தப்பானவங்கன்னு அர்த்தமா இல்லை மட்டமா, எந்த வேலையாக இருந்தாலும் உழைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. ம் பரவாயில்லையே மலர், அன்னைக்கு பேசுகிற மாதிரி இப்போவும் பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மலர் உனக்கு வேலை முடிஞ்சிருச்சா? ஆமாம் எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு கிளம்புறாங்க வெளியில். அவர் பார்த்தீங்கன்னா, ஏன் மலர் உனக்கு கல்யாணம் அப்படிங்கல, கல்யாணம் அப்படிங்கிற கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்னு கழுத்தை பார்க்குறாங்க. அவங்க மலர் பதில் சொல்லங்காட்டிலையுமே ம் என்ன தாலியெல்லாம் இல்லாமல் இருக்குது, அப்போ உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுற? எனக்கு என்ன, நான் நல்லா வேலையில் ஜம்முன்னு இருக்கேன், நான் ஃபாரின்ல இருக்கேன், நான் இப்போ தான் வந்தேன், வந்துட்டு ஊரில் எல்லாரையும் போய் விசாரித்தேன், நீங்களாம் வர்றீங்களா போகிறீங்களான்னு கேட்டேன், எப்போவாவது ஒருக்கா தான் வர்றீங்கன்னு சொன்னாங்க. ஏன் மலர் நம்ம ஊர் பக்கமே வரமாட்டேங்கிறீங்க? இல்லை எங்களுக்கு இங்கே வேலை, பெரிய வீட்டிலே நிறைய வேலை இருக்குது, அதனால அங்கேயே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆத்தாள் மகளும் வராளுங்க. நல்லா நல்லா கொட்டிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தமிழ்ச்செல்வி வந்து பிறந்த நாளை கெடுத்துட்டோம் இல்லையா, அதனால அந்த அந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கிறக்காண்டி அவளை வெறுப்பேற்றணுங்கிற அதே ஹோட்டலுக்கு வர்றாங்க. இங்கே பார்த்தா மலரும் இந்த பையனும் பேசிட்டு இருக்க பார்த்துட்டு, ஏ இங்கே பாரு, என்ன அம்மா அம்மா இங்கே பாருமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேச, இதை சும்மா விடக்கூடாதுன்னு உடனே வீடியோவும் ஷூட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டக்க வராங்க. ஏய் உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, எப்படி இன்னொருத்தன் கூட இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்க, இதுக்கு தான் என் மயனை வேணான்னு சொன்னியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஏய் யாரும்மா இது அப்படின்னு மலரை பார்த்து அந்த பையன் கேட்க, ஆ இவளோட மாமி யாரு அப்படின்னு சொன்னோன்னு, ஓ அப்போ கல்யாணம் ஆயிடுச்சா, எங்க தாலி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, இவளை என் மைண்ட் வந்து வெட்டி விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி மாமியார்னு சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல மலருக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சா, நம்ம கல்யாணம் பண்ணிப்போம், ஏன் மாமா பொண்ணு நான் கட்டிக்காம அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கு இவங்களுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் என்னத்துக்கு வந்து உரிமையாக பேசுறீங்க, மரியாதையை போங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா அவள் ஒன்று டைவர்ஸ் ஆகி மருமக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டில் வேலைக்காரி, எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவ இந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட வீதியில் இருந்து பேசிக்கிட்டு இருந்தா எல்லாரும் எங்களை தான் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் உனக்கு இருக்குடி வா இன்னைக்கு உன்னைய அங்கே கொண்டே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகுது. என்ன மலரு இப்படி பேசுகிறாங்க, இவங்க தான் நான் கட்டிக்கிட்ட என் புருஷனோட அம்மா அப்படிங்கிறாங்க. சே இந்த மாதிரி ஒரு பொம்பளையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க. பார்த்த மலரு எதுக்கு நீ பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிறாங்க. ம் இல்லை நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வேக வேகமாக கிளம்பி வராங்க. இங்கே வீட்டுக்கு வந்தோடனே வாங்க வாங்க எல்லாருக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிறகடிக்க ஆசை முத்து எப்படி கூப்பிட்றாரு அதே மாதிரி எல்லாரையும் கூப்பிடுதுங்க. ஈஸ்வரியும் தாமரையும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. என்னாச்சு மதினி? ஆ இந்த வீட்டில் என் மயனுக்கு ஒருத்தைய கட்டி வச்சிங்களே அவளோட லட்சணத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சேது வந்துடுறாங்க, மலரும் வர்றாங்க. வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அந்த வீடியோ காமிக்குது. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா, இந்த வீட்டு பொண்ணு இப்பெல்லாமா பண்ணுறது, இந்நேரத்துக்கு அவள் எதுக்கு அங்கே போகணும் அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க மலரும் வந்துடுது. என்னடி இந்நேரத்துக்கு அங்கேண்டி போனேன் அப்படின்னு கேட்க, என்ன இந்நேரத்துக்குன்னா காலைல எட்டு மணி ஹோட்டலுக்கு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? ஏ எட்டு மணிக்கு தாண்டி சொல்கிறேன், அப்போல்லாம் நீ போனது இல்லைல்ல அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு கேட்க சாவித்திரி கேட்குது. இங்கே பாருங்க எனக்கு தமிழ்ச்செல்வி பாவமாக இருந்துச்சு, அதனால அவள் ஹோட்டலில் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு வரலான்னு போனேன் அப்படின்னு மலர் சொல்ல, நீ நீ பேசிக்கிட்டு இருந்த பார்த்தா தமிழ்ச்செல்வியோட பார்த்து ஆறுதல் சொல்கிற மாதிரி தெரியலையே, பையனோடலாம் நீ கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருந்த. இங்கே பாருங்க மாமா, என்னோட தூரத்து சொந்தக்கார பையன், ஏதாச்சும் பார்த்தோம் பார்த்தா ஊருக்காரவங்க சொந்தக்கார பையனு பேசுறது இல்லையா, இதில் என்ன மாமா தப்பு இருக்குது, இவங்க என்ன அப்படி குற்றம் கண்டாங்க, அதில் ஏதாவது கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு இருந்தோமா, தனியாக இருந்தோமா, இல்லையே எல்லாரும் மத்தியில் தானே பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ்ச்செல்வி எங்க அப்படின்னு பாயிண்டை பிடிச்சி பிடிச்சி கேட்குறாங்களா. உடனே தமிழ்ச்செல்வி என்ன பண்ணுறாங்க, ஐயோ அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லி கிளம்பிட்டா, அவள் வேலையை கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓனர் திட்டினாரு. அதுக்கு பதில் நான் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தேன், அவள் போயிட்டா. அந்த வேலை பார்க்கல இங்கே சாப்பிட வந்தா இந்த மாதிரி பேச வேண்டியதாக போச்சு. இதில் என்ன குத்தம்னு சொல்கிறீங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ராஜாங்க பார்க்குறாரு, இங்கே பாரு ஈஸ்வரி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாது, அவள் எங்கேயோ போறா வர்றா, எங்களுக்கு தெரியும், நீ ஏன் இதெல்லாம் பேசுகிற? மாமா என்ன மாமா இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ பண்ணுறது எனக்கு பிடிச்சிக்கவே இல்லை, நீ இப்படி ஒரு பொண்ணை அங்கே அசிங்கப்படுத்திட்டு வந்தது தப்பு அப்படிங்கல. மாமா அது வந்து இங்கே பார், இப்படி அசிங்கப்படுத்திட்டு வந்ததுக்கு நீ அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிறாங்க. மலர் அப்படியே பார்க்குறாங்க, உனக்கு வேணும்டி மன்னிப்பு கேளுடி அப்படிங்கிற மாதிரி. உடனே ஈஸ்வரி பார்க்குது, மாமா நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது. என்ன மன்னிப்பு கேட்க முடியாது? ஒருத்தியை போயிட்டு அசிங்கப்படுத்திருக்க, அவளை வீடியோ எடுத்துருந்துருக்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு நீ போய் பண்ண, அந்த பிள்ளை தான் கரெக்டாக சொல்லுதில்ல அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பார்க்குறாரு சேது. ஆமாம் சின்னம்மா, நீங்கள் பண்ணது தப்பு, மலரை பற்றி எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? அப்போ என் பிள்ளை தப்பானவனா இந்த உசுரை காப்பாற்றிருக்கான், என் போசு தப்பானவனா, உங்களை யாரும் தப்புன்னு சொல்லலையே, உங்கள் தம்பி உங்கள் பிள்ளை யாராவது தப்புன்னு சொன்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது என்ன பண்ணுறாங்க, மலரை தப்பானவன்னு சொல்லாதீங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாரு. வேற வழியே இல்லை, எல்லாரும் நம்ம பக்கத்து திரும்புறாங்களே, அப்புறம் ஒருவேளை நம்மளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, இருடி உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு மன்னிப்பு கேட்டு டக்குன்னு அங்கேருந்து வெளில போகிறாங்க. மலர் அந்த பக்கத்து வேலை பார்க்க வெளில கிளம்புது. இதோட இந்த விஷயத்தை விடுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. உடனே மலரை பார்த்து, ஏய் என்ன இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டேன், நீ உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் நீ நினைக்கிறியா, உன்னை நான் விட மாட்டேன்டி, விட மாட்டேன், உனக்கு இருக்குடி அப்படின்ட்டு போகிறாங்க. ச்சே இவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு வந்து போயிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி சாயந்தரம் வந்த கையோட இது எல்லாத்தையும் கேள்விப்பட்டு மலர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. ஏக்கா இப்படி என்னால் தானே உங்களுக்கு அப்படிங்கல. அட வீடு தமிழ்ச்செல்வி, நம்ம தப்பு பண்ணாத நம்ம பயப்படணும், மனசுல எந்த தப்பும் பண்ணலை அப்புறம் நம்ம பயப்படணும் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே சேது ரொம்ப பூரிச்சு போறாரு. ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, ஆனால் நம்ம தான் இவங்களை வந்து நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்படி நோக்கடிச்சிட்டோமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.